Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நார்ச்சத்தோட சிறந்த ஆதாரமாக விளங்கக்கூடிய பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? செரிமானத்தை மேம்படுத்துறதுல பனங்கிழங்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இதனால மலச்சிக்கல் மாதிரியான வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வராமலும் தடுத்துக்கலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல பனங்கிழங்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பனங்கிழங்குல பொட்டாசியம், நார்ச்சத்து, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள்லாம் இருக்குது. இது இதயத்தில் ஏற்படும்ல அந்த அடைப்பை தடுக்குது. மாரடைப்பு, பக்கவாதம் இது மாதிரியான பிரச்சனைகள் வருவதை கூட தடுத்துருது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல பனங்கிழங்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். விட்டமின் சி நிறைந்த பனங்கிழங்கை தினமும் உணவில் சேர்த்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது வைரஸ் நோய்களை எதிர்த்து போராடக்கூட உதவுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை ரத்த அணுக்களை அதிகரிக்கிறதுக்கும் பனங்கிழங்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல பனங்கிழங்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பனங்கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இது புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பனங்கிழங்குல விட்டமின் ஏ, அமினோ அமிலங்கள், புரதம் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்களும் நிறைய இருக்குது. இது புற்றுநோய் அபாயத்தை கூட குறைச்சிரும். உடல் எடையை குறைக்கிறதுல பனங்கிழங்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பனங்கிழங்குல நார்ச்சத்து, புரதச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. இது வளர்சிதை மாற்றத்தை கூட அதிகரிக்குது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு பனங்கிழங்கு பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நேரத்துக்கு உங்களோட வயிறு நிரம்பிய உணர்வை பனங்கிழங்கு சாப்பிட்றது தர்றதுனால அடிக்கடி நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இதனால எளிமையாக உடல் எடையை குறைச்சிக்கலாம். இந்த வீடியோவில் நார்ச்சத்தோட சிறந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய பனங்கிழங்கு செரிமான பிரச்சனை, நீரிழிவு மேலாண்மை, இதய ஆரோக்கியம், சீரான இரத்த ஓட்டம், எடை இழப்பு, எலும்பு வலிமை அப்படின்னு பல ஆரோக்கிய நன்மைகளை எப்படி தருது அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.